ஃபைனல் கடைசி 4 நிமிட ஆட்டங்கள். செமிஃபைனல் குறும்பலாபெரி வாஸ் விகேபுரம். சாரி மன்னிச்சுக்கோங்க, குறும்பலாபெரி கிடையாது. சிங்கம்பட்டி வாஸ் விகேபுரம், வீரத்தமிழன் விகேபுரம். சிங்கம்பட்டி டீமு. பாயிண்ட் ரொம்ப வித்தியாசம் ஒன்றும் இல்லை. வீரத்தமிழன் 7, சிங்கம்பட்டி 6, அவ்வளோதான். ஒரு பாயிண்ட் வித்தியாசம்தான். கடைசி 3 நிமிட ஆட்டங்கள்.
Third raid வீரத்தமிழனுக்கு third raid.
Third raid. கடைசி 3 நிமிடம் ஆட்டங்கள். வீரத்தமிழனுக்கு தேர்ட் ரைடு. ஒரே ஒரு பாயிண்ட் தான் வித்தியாசமாக இருக்குது. மேட்ச் இப்போ நல்லபடியாக தான் போய்ட்டுருக்கு.
Singampatti third raid.
சிங்கம்பட்டிக்கு தேர்ட் ரைடு போவோம். Super super super. தொடர்ந்து பாயிண்ட் எடுத்துகிட்டே இருக்காங்க. மேட்ச் நல்லா விறுவிறுப்பாக போய்ட்டுருக்கு. இந்த மேட்சை பார்க்குறதுக்கு நமக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த மேட்ச் நேற்று நைட்டில் இருந்து நடந்துகிட்டு இருக்குது.
Veerathamizhan 8, Singampatti 7.
இரவு ஃபுல்லாக விளாண்டுட்டு இப்போ பகல்லையும் விளாடுறாங்க. பாராட்டக்கூடிய விஷயந்தான். கடைசி 2 நிமிட ஆட்டங்கள்.
சத்யா சப்ஜெக்ட் மட்டும்.
கடைசி 2 நிமிட ஆட்டங்கள் மட்டுமே. வீடியோ காலா.
ம். ஆ சொல்லிட்டாங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டங்கள் மட்டும் உள்ளது.
Veerathamizhan 8, Singampatti 7.
Well done well done well done. Veerathamizhan 8, Singampatti. Equal point equal point equal point equal point. 2.
Veerathamizhan third raid, third raid.
Veerathamizhan third raid third raid third raid.
Well done, well done. Very well, நல்லபடியாக விளாண்டுட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறோம் போய் நமக்கு. தூக்கிட்டாங்க. சூப்பர் சூப்பர், செம்ம டேக்கிள், செம்ம tackle. Equal point, equal point. இரண்டு அணிகளும் ஈக்குவல் பாயிண்டில் இருக்காங்க. கடைசி ஒரு ரைடு மட்டுமே.
ஏ தம்பி போனஸ் போடுங்களடா. அவன் போனஸ் போடுறதே ஒரு பாயிண்ட், ரெண்டு பக்கம் ஒரு பாயிண்ட் தானே, ஈச்சி தானே.
Equal point, equal point.
Tie பிரேக்ல
Match draw, match draw, match draw, match draw, match draw.
ஆமா.
Singampatti vs VK Puram Veerathamizhan அணிகள் இப்பொழுது மேட்ச் டை ஆகிட்டு திரும்ப கடைசியாக 5 ரைடு கொடுத்துருக்காங்க ரெண்டு டீமுக்கும். பார்க்கலாம் நம்ம ஃபஸ்ட் ரைடு யார் வரான்ட்டு. ஆமாம், கடைசி 5 ரைடு இரண்டு அணிகளுக்கும். டைம்லாம் கணக்கு கிடையாது. கடைசி 5 ரைடு மட்டும்தான் இப்போது டை ஆகிட்டு. அது மட்டும் இல்லாமல் கடைசி 5 ரைடு மட்டும்தான். பல்க்கு குத்துனால போனஸ் பாயிண்ட் உண்டு.
0-5.
ஸ்டார்ட். முதல் ரைடு இது. Super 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 touch point. இப்போ சிங்கம்பட்டி தான் ஒரு பாயிண்ட் முன்னிலையில் இருக்காங்க.
நம்பர் 4.
தூக்கிட்டாங்க. Very well, very well play, very well play. பக்கத்து
நம்பர் 26.
சிங்கம்பட்டி இப்போ 2-2. சிங்கம்பட்டி 2 பாயிண்டுகள், 2 புள்ளிகள் பெற்றுள்ளன. தொடரல அவன்.
ஏன்னா இது டை பிரேக் தானே.
எல்லாருமே உள்ள நிற்கலாமோ? ஆமாம் ஆமாம். ஆனால் என்னென்னா ரைடு யார் போகணுங்கிற முதல்ல சொல்லியிருப்பாங்க.
ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
சிங்கம்பட்டி 2.
நம்பர் 8. சிங்கம்பட்டி 2, வீரத்தமிழன் 1. சிங்கம்பட்டி 2, வீரத்தமிழன் 1.
ஏன் நண்பா அவன் ஏமாத்துவான். அவன் தான்.
ஆறாம் நம்பர்.
Very well well, super super.
Jersey number 2. இரு அணியும் சமநிலையில் உள்ளது. 3-3.
ஆ ஏன் நைட்டு
ஆள் தூக்கல இல்லை.
அதுக்குள்ளேயே மீட்டிங் ஆகிட்டு இருந்தா விடும்.
ஜெர்சி நம்பர் 6.
ஆள் தூக்கிட்டான். சூப்பராக போட்டான். ஆள் தூக்கிட்டான். ஏய் டென்ஷன் ஆகாத.
சிங்கம்பட்டி 3, வீரத்தமிழன் 5.
ரெண்டா அவங்களுக்கு ரெண்டா பஞ்சு இருக்கு, நமக்கு ஒரு பஞ்சு.
அவங்களுக்கு ரெண்டா பஞ்சு, நமக்கு
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆமா.
சிங்கம்பட்டி லாஸ்ட் ரைடு 5ஆம் நம்பர்.
நயனை போட சொல்ல.
இப்போ செம்மையாக போயிட்டுருக்கு. கடைசி 2 பாயிண்ட் தேவைப்படுது. பிளேயர் விளாட்றதை பாருங்கள்.
4-5.
இந்த மேட்ச் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக போய்ட்டு இருந்துச்சு. சந்தோஷம். இப்போ இதில் வந்து சிங்கம்பட்டி அணி தான் வீரத்தமிழன் அணி வெற்றி பெற்றிருக்காங்க. சிங்கம்பட்டி அணி 1 பாயிண்ட் வித்தியாசத்தில் தோல்வி.